பீட்ரூட் மூல நோயை குணப்படுத்தும், இரத்த சோகையை குணப்படுத்தும். பீட்ரூட் சாறு தீப்புண்ணை விரைவாக குணப்படுத்தும். கேரட் கண்களுக்கும் சருமத்திற்கும் மிக நல்லது. உடல் வளர்ச்சிக்கு உதவுகிறது. கொழுப்பை கரைக்க உதவுகிறது. பசியை தூண்டுகிறது. அவரைக்காய் இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இதய நோய்க்கு சிறந்த மருந்து. சர்க்கரை நோய்க்கு மிகவும் சிறந்தது. முள்ளங்கி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். கால்சியம், கந்தகம், பாஸ்பரஸ் அதிகம் உள்ளது. இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்துகிறது. கத்தரிக்காய் விட்டமின் சி, இரும்புச்சத்து மிக அதிகம். நீர்ச்சத்து சருமத்தை மென்மையாக்கும். சிறுநீர் கற்களை கரைக்க உதவும் மற்றும் ஆஸ்துமா, ஈரல் நோய்களை சரி செய்யும். வெண்டைக்காய் புற்றுநோய், நீரிழிவு, மலச்சிக்கல், வயிற்றுப்புண் சரி செய்ய உதவும். கர்ப்பிணிகளுக்கு அவசியமான ஃபோலிக் அமிலம் உள்ளது. முருங்கைக்காய் இரத்தத்தை சுத்திகரிக்கும். உருளைக்கிழங்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பீர்க்கங்காய் கண் பார்வை குறைபாட்டை சரி செய்கிறது. சௌசௌ இருதய பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. புடலங்காய் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. காலிஃபிளவர் ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது. வாழைப்பூ சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிறது. வாழைக்காய் மற்றும் தண்டு சர்க்கரை நோய், சிறுநீரக கல் பாதிப்பிலிருந்து பாதுகாக்கிறது. இஞ்சி செரிமானத்திற்கு உதவுகிறது. கொத்தவரங்காய் சர்க்கரை நோயை குணப்படுத்துகிறது. பாகற்காய் நீரிழிவு நோயை குணப்படுத்துகிறது.